வணக்கம். எளிமையான மூச்சு பயிற்சி இது. அமர்ந்த நிலையில் செய்து பழகுங்கள். அமர்ந்த நிலையில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கண்களை மூடிக்கொண்டோ திறந்து கொண்டோ இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். முதலில் உங்களுடைய கவனத்தை உங்கள் மூச்சு ஓட்டத்தின் மீது கொண்டு வாருங்கள். மூன்று அல்லது நான்கு நிமிடம் உங்கள் மூச்சை வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருங்கள். பின்பு மெல்ல உங்கள் கவனத்தை உள் செல்லும் மூச்சு வெளி திரும்பும் அந்த நொடியில் கொண்டு வாருங்கள். பின்பு வெளி செல்லும் மூச்சு உள் திரும்பும் அந்த நொடியை கவனித்துக் கொண்டிருங்கள். இப்படி மூன்று நான்கு நிமிடங்கள் கவனித்துக் கொண்டே இருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் ஒன்றை உணர்வீர்கள். உங்களது மூச்சு ஓட்டத்தின் வேகம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருப்பதை உங்களால் உணர முடியும். இந்த நிலையில் உள்ளே செல்லும் மூச்சு வெளியே திரும்பும் அந்த நொடியில் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாருங்கள். அதாவது உள்ளே செல்லும் மூச்சு வெளியே திரும்பும் அந்த நொடியில் நான்கைந்து வினாடிகள் கூடுதலாக நீங்கள் வலிந்து மூச்சை உள்ளே இழுத்து உங்கள் கட்டுப்பாட்டை மட்டும் தளர்த்தினால் போதும், மூச்சு தானாக வெளியே செல்வதை உங்களால் கவனிக்க முடியும். இப்படி ஐந்து ஆறு முறை செய்து பழகுங்கள். ஒரு சிலருக்கு நடுக்கமோ பதட்டமோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி சமயத்தில் மீண்டும் உங்கள் கவனத்தை மூச்சு ஓட்டத்தின் மீது செலுத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள். பின்பு உங்கள் கவனத்தை உடல் அமைதியான பின்பு உங்கள் கவனத்தை வெளி செல்லும் மூச்சு உள் திரும்பும் அந்த வினாடியில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து வலிந்து நான்கு அல்லது ஐந்து வினாடிகள் மூச்சை வெளியே தள்ளி கட்டுப்பாட்டை தளர்த்தி விடுங்கள். தானாக மூச்சு உள்ளே செல்வதை உங்களால் கவனிக்க முடியும். இப்படி ஐந்து அல்லது ஆறு முறை செய்து பழகுங்கள். மீண்டும் உடல் பதட்டமோ நடுக்கமோ ஏற்பட்டால் இயல்பாக மூச்சு ஓட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு மூன்று நான்கு நிமிடங்கள் அமைதியாக இருங்கள். உங்கள் மனமும் உடலும் அமைதியானதும் மீண்டும் உங்கள் கவனத்தை உள் செல்லும் மூச்சு வெளி திரும்பும் அந்த நொடியில் செலுத்தி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வலிந்து மூச்சை உள்ளே இழுத்து கட்டுப்பாட்டை தளர்த்தி வெளி செல்லும் மூச்சை வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள். மீண்டும் வெளி செல்லும் மூச்சை உள் செல் உள் திரும்பும் அந்த நொடியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வலிந்து மூச்சை வெளியே தள்ளி கட்டுப்பாட்டை தளர்த்தி உள் செல்லும் மூச்சை வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள். இப்படி ஐந்து அல்லது ஆறு முறை பயிற்சி செய்து கொண்டிருங்கள். இந்த முறை பதட்டமும் நடுக்கமும் சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புண்டு. அப்படி இருக்கும்போது மீண்டும் இயல்பாக நடைபெறும் மூச்சு ஓட்டத்தை கவனத்தை செலுத்தி அமைதியாக இருங்கள். இந்த பயிற்சியை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு எப்பொழுது ஓய்வு கிடைக்கிறதோ அப்போது செய்யுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். நாளடைவில் வலிந்து உள்ளே இழுக்கும் மூச்சையும் வலிந்து வெளியே தள்ளும் மூச்சையின் கால அளவை மட்டும் கூட்டிக் கொண்டே செல்லுங்கள். தினமும் பழக முயற்சி செய்யுங்கள். காலப்போக்கில் உங்கள் மனதில் ஏற்படும் மாற்றங்களை உங்களால் உணர முடியும். நன்றி.